Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வெந்தயக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்தயக்கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம இலையாக ஆஞ்சிக்கிடணும். இந்த மாதிரி இலையாக ஆஞ்சிக்கலாம். எல்லா கீரையும் ஆஞ்சாச்சு. வெந்தயக்கீரை சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் செவக்கட்டும். 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். 3 ஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட். இஞ்சி பூடு பேஸ்ட்டு இந்த அளவு வதங்கினா போதும். 5 பச்சை மிளகாய் அரைத்த விழுது இதையும் போட்டு வதக்கிக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வெந்தயக்கீரை நல்லா ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கீரை நல்லா வதங்கிருச்சு. இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு சீரக சம்பா அரிசி எடுத்தேன். இதுக்கு 2 உலக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு உலக்கு சீரக சம்பா அரிசியை ஒரு தடவை கழுவிட்டு நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 2 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சாதம் நல்லா பொரிஞ்சி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 7 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். சுவையான வெந்தயக்கீரை சாதம் ரெடி. குழந்தைங்க வெந்தயக்கீரையை தனியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.